Higher education today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த பதிவில் நீங்கள் டிஆர்பி தாமதமாகும் அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பேர் யூடியூப்ல தாமதம் ஆகிறதுக்குன்னு சில காரணங்கள் சொல்கிறாங்க. அதில் ஒன்று செட்டு தேர்வு இன்னும் நடக்கலை, அது போன்ற விஷயங்களை சொல்கிறாங்க. தேர்வர்கள் இதை பற்றின கவலை இல்லாமல் எப்போ டிஆர்பி வரும் எப்போ டிஆர்பி வரும்னு ஒரு எதிர்பார்ப்போட கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த குழப்பமான சூழ்நிலையில் டிஆர்பி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது டிஆர்பி தள்ளி போக வேண்டும் அப்படின்றது எங்களுடைய எண்ணம். ஏன் அப்படின்னா பத்திரிகை செய்திகளில் பார்த்தது தான் நிறைய முறைகேடுகள் நடக்குது செட்டு தேர்வுக்குள்ளேயே. அப்போது இது இந்த முறைகேடு வந்து எல்லா இடத்துலையும் எதிரொலிக்கும். அதனால் அது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்தினர் பணம் கொடுத்து தான் வர்றதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் எங்களோட குற்றச்சாட்டு. இப்போ இந்த ஒரு லட்சம் பேரில் மீதி படிக்கிறவங்க வர முடியல அப்படின்றது தான். அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம் டிஆர்பி தள்ளி போக வேண்டும் அப்படின்றது எங்களோட எண்ணம் இது. இப்போது சில பேர் சொல்கிறாங்க டிஆர்பி போகிறதுக்கு நிறையா காரணங்கள் சொல்கிறாங்கன்றத சொல்கிறீங்க. இப்போ அதுக்கு முன்னாடி இந்த ஆனுவல் பிளானர் வந்தபோது செட்டு அறிவிக்கவும் வருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஜனவரி மாதத்துக்கு முந்தைய நினைக்கிறேன். அப்போ கூட நம்ம சொல்லியிருந்தோம், செட்டு தேர்வு நடந்த பிறகு தான், ரிசல்ட் வந்த பிறகு தான் டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரும், அது ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் எதிர்பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இது வந்து எங்கேயோ போயிட்டு கிளி ஜோசியம் கிளிக்கிட்டேயோ எலிக்கிட்டேயோ கேட்டுட்டுலாம் நம்ம சொல்லலை, அல்லது எங்கேயோ போயிட்டு டைரக்டரேட்லையோ இல்லை எங்கேயோ வாசலில் போயிட்டு புரோக்கர் வேலை பார்த்துலாம் நாங்கள் சொல்லலை. இது வந்து ஒரு லாஜிக் தான். இது செட்டு தேர்வு நடக்கும் பொழுது அதை கிட்ட வச்சுக்கிட்டு டிஆர்பி நடக்காது அப்படின்றது ஒரு லாஜிக் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ இன்றைக்கி அதை தான் நிறைய பேர் சொல்கிறாங்கன்றதை நீங்கள் சொல்கிறீங்க. செட்டு தேர்வு தள்ளி போட்டாச்சு, அதே மாதிரி டிஆர்பியும் தள்ளி போகும், இவ்வளோ தான் லாஜிக் தான் இது. இதில் எந்த ஜோசியமும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து நிறைய கோச்சிங் சென்டர்ஸ்லேருந்து தான் நிறைய பேர் பேசுகிறதா தெரியுது. ஒரு சில யூடியூபர்ஸ்னால் பார்த்தேன், அவங்க எல்லாமே வந்து கோச்சிங் கிளாஸஸில் இருந்து தான் பேசுகிற மாதிரி தெரியுது. இப்போது அவங்கள நான் இப்போ குறை சொல்லலை, நிறைய பேர் இங்கே வர்றது இல்லைன்றது தான் என்னுடைய குறையே. நிறைய பேர் வர்றதில்லை, நான் குறை குறை சொல்கிறது அதுதான். நிறைய பேர் வந்து இங்கே அகாடமிஷியன்ஸ் வந்து இங்கே நிறைய பேர் வந்து பேசுகிறதில்ல. இதை பற்றி எஜுகேஷன் சம்மந்தப்பட்டு யாருமே வந்து பேசுகிறது கிடையாது. காலேஜஸோ இல்லை ஸ்கூல்ஸோ சம்மந்தப்பட்டு யாருமே வந்து பேசுகிறது கிடையாது. கோச்சிங் சென்டர்ஸ்லேருந்து பேசுகிறாங்க, அது வரவேற்கத்தக்கது தான்.
அது தேர்வர்களுக்கு எப்படியும் தகவல்கள் தேவைப்படுத்தல சார்.
அதில் சில பேர் இப்போ இந்த தகவல்னு சொல்கும்போது சில பேர் வந்து இதை இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. அப்படியே நோட்டிஃபி நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா அதை இன்டர்பிரேட் பண்ணுறாங்க, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ படிக்க தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, லெட்டர் வந்ததுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டரே படிக்க சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. யூனிவர்சிட்டியில் வேலை கிடச்சி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் படிக்க சொன்ன ஆசிரியர்லாம் கூட இருக்கிறாங்க. அவங்களும் பல்கலைக்கழகங்களில் வேலை செய்கிறாங்க. அதுவும் நடக்குது, இங்கே நடக்காதெல்லாம் கிடையாது. அது வேறு, அது அதை பற்றி குறை சொல்ல விரும்பலை இப்போதைக்கு.
இப்போ நிறைய பேர் இங்கே வரணும், வர்றவங்கள நான் இப்போ குறை சொல்லலை. அதே மாதிரி என்னுடைய வருத்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி இப்போ வருது வரல அப்படின்றது ஒரு லாஜிக், அது சொல்கிறாங்கன்றது ஓகே. இப்போ இந்த தேர்வர்கள் கேட்குறாங்கன்றது கூட ஒத்துக்கிறேன். இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன், எல்லாருமே கேட்குறேன், தேர்வர்களாக இருக்கட்டும், யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இல்லை யாரா யார் வேணாலும் இருக்கட்டும், இப்போ எல்லாத்திட்டும் நான் கேட்குறேன். இப்போ ஒரு டிஆர்பின்றது ஆகஸ்ட் மாதம் நடக்கக்கூடியது, எப்பயுமே வருட வருடம் நடக்கக்கூடியது, இந்த வருடம் நடக்கலை அப்படின்றத கேட்குறீங்களா? எந்த வருஷம் அப்படி நடந்ததுன்னு நீங்கள் சொல்லுங்கள். டிஆர்பி ஆரம்பித்த காலத்திலேருந்து இன்றைக்கி வரலையும் எடுத்துங்க, எத்தனை வருட காலம் ஆகுதுன்றதை நீங்கள் பாருங்கள். எப்போ என்னோட ஜியோ வந்தது எல்லாம் நான் சொல்லிட்டேன். டிஆர்பி ஆரம்பித்தது, எத்தனை எக்ஸாம் நடந்தது, இதெல்லாமே நம்ம முன்னாடி சொல்லியிருக்கிறோம். எந்த வ என்ன வருட வருடம் தேர்வு நடந்திருக்கா? இந்த மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்து, இந்த மாதத்தில் தேர்வு நடந்து, இந்த மாதத்தில் ரிசல்ட் வந்து, இந்த மாதத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்களா என்றைக்காவது? இது வரலையும் ஒரு வருடம் கூட அந்த மாதிரி நடந்தது கிடையாது. அப்போ எதை வச்சு சொல்கிறது எப்போ வரும் வராதுன்றது, இப்போ வரும் இப்போ வராது அப்படின்றதெல்லாம் நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்க முடியாது. புரியுதுங்களா? இப்போ எந்த மாதம் வந்திருக்கு, எந்த இது வரையும் எந்த வருஷம் எந்த மாதம் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸே தள்ளி போகுது. இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டி எடுத்தவங்க எப்பயுமே ஏப்ரல் மாதம் நடக்கும். கொரோனா முடிஞ்சதுலேருந்து தள்ளி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கும் ரிசல்ட் வரல, பேப்பர் வேல்யூஷனும் முடியல. அந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கணும், வருடா வருடம் ஆண்டுதோறும் இது நடக்கணும் அப்படின்றது தான் எல்லோரும் வலியுறுத்தணும்னு நான் நம்புகிறேன், கேட்குறேன். எல்லா யூடியூப் யூடியூப்பில் பேசுகிறவங்களாக இருந்தாலும் சரி, கோச்சிங் சென்டர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன கேட்கணும் அப்படின்னா, ஆண்டுதோறும் டிஆர்பி நடத்தணும், ஒரு குறிப்பிட்ட மாதம் நோட்டிஃபிகேஷன் வரணும், ஒரு குறிப்பிட்ட மாதம் தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது சரியாக இருக்கும். அப்போ இந்த வருஷம் வரல அப்படின்னா அதை பற்றி பேசலாம். எப்பயுமே நடந்தது கிடையாது. இப்போ என்ன புதுசாக நீங்கள் பேச போகிறீங்க? வருமா வராதா, வருமா வராதான்னா இப்போ யாரும் ஜோசியக்காரன் கிடையாது, ஜோசியம் பார்த்து சொல்கிற அளவுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் தகவல் வேணும் அப்படின்னா, இப்போ நான் நிறைய பேர் தகவல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க கேண்டிடேட்ஸ். இப்போ இண்டிவிஜுவல்ஸை பற்றி நான் இங்கே பேச விரும்பல. தகவல்கள் வந்து கூகுளை விட நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு நான் நம்புகிறேன். கூகுள் எல்லா தகவலும் கொடுக்கும், இங்கே தகவல் கொடுக்குற வேலை கிடையாது. இப்போ நான் வந்து சங்கம் சார்ந்து பேசுகிறேன், சங்கம் சார்ந்து நிறைய பேர் பேசலான்னு நான் நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் வரணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை பற்றி பேசணும், ஆண்டுதோறும் டிஆர்பி வேணுன்றது கேட்கணும். இந்த இந்த வருஷம் வரட்டும், எனக்கு மட்டும் கிடைக்கட்டும், நான் மட்டும் போயிடுறேன், அவ்வளோதான், அடுத்த வருஷம் வருதா வரலையா அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அடுத்த பத்து வருஷம் கழிச்சு வருது வராத கூட போட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இங்கே நிறைய பேர்.
சார், நீங்க சொல்ற மாதிரி டிஆர்பி ஆண்டுதோறும் நடந்தால் கூட முறைகேடு இல்லாமல் நடக்குமா?
கடுமையான ஒரு செலெக்ஷன் ப்ரொசீஜர் நடந்தது அப்படின்னால் கண்டிப்பாக முறைகேடு இருக்காது. அப்ளிகேஷன்ஸ் வர்றதே குறையும். நாலாயிரம் போஸ்ட்டுக்கு ரெண்டாயிரம் அப்ளிகேஷன்ஸ் கூட வராதுன்னு நான் நம்புகிறேன்.
ஏன்னா இப்போ ஆசிரியர்கள் வந்து படித்தவர்கள் நிறைய பேர் இப்போ ஆசிரியர் பணிக்கு வர்றது கிடையாது. காரணம் என்னென்னா படிக்காதவர்கள் வராங்க அப்படின்ற காரணங்கள் தான். நிறைய பேர் செல்ஃப் ஃபினான்சிங்கில் ஒர்க் பண்ணவங்க கூட வேறு வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க. அது காரணம் வந்து இதுதான். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் பள்ளிகளுக்கோ சென்று விட்டார்கள். இப்போது அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் ஒழுங்காக எடுத்தீங்க, கடினமான முறைகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக படித்தவங்க வருவாங்க. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் செலக்ட் ஆகிட்டு போயிடலாம். ஒரு ரெண்டு மூணு வருஷம் படித்தா கூட மூணாவது வருஷம் செலக்ட் ஆகலாம். ஒரே வருஷம் தான் செலக்ட் ஆகணும்னு கிடையாது. மூணு வருஷம் நாலு வருஷம் படித்து கூட அவங்க செலக்ட் ஆவாங்க. அப்போ தான் சரியான ஆட்கள் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை, இருபது வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்தீங்கன்னால் கண்டிப்பாக நேர்மையானவர்கள் வரமாட்டார், அதாவது படித்தவர்கள் வரமாட்டார்கள், ஆசிரியர்கள் வரமாட்டார்கள். அதனால தான் வருட வருடம் வருடன்றதை சொல்கிறேன். வருட வருடம் வருடம் இந்த வருஷம் நான் ஃபெயில் ஆகிட்டேன், அடுத்த வருஷம் எனக்கு இருக்குது, அதுக்கு அடுத்த வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வருஷம் நான் எழுதுகிறேன், அஞ்சாவது வருஷம் கூட பாஸ் பண்ணிட்டு போகலாம். அல்லது பத்து வருஷம் கூட எழுதி ப பத்தாவது வருஷம் பாஸ் பண்ணிட்டு போகலாம். நெட் எக்ஸாம் நிறைய பேர் எழுதுகிறாங்க, அந்த மாதிரி கூட பாஸ் பண்ணிட்டு போகலாம். அப்படி இருக்கும் பொழுது தரமான ஆசிரியர்கள் கிடைப்பாங்க, நேர்மையான ஆசிரியர்கள் கிடைப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இருபது வருஷத்துக்கு ஒரு தடவைனா பணம் கொடுத்து தான் வாங்கிறதுக்கு வருவாங்க. அது நிறைய வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியுது, எம்பிரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது. நான் ஒன்றும் புதுசாலாம் சொல்லலை. இதை போய் புதுசாக கேட்டிங்கன்னா நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கடுமையாக தான் நான் பேச வேண்டியது இருக்கும். இதில் இதெல்லாம் எம்பிரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது. இது காலங்காலமாக இப்படி தான் நடக்குது அப்படின்றதுக்கு எம்பிரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது. இது நடந்ததா, பார்த்தியா, போனியா அப்படின்லாம் கேட்டாங்கன்னா அது அவங்கள எவ்வளோ எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது இப்படி தான் நடக்குதுன்றது எம்பிரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது, அதை படித்து தெரிஞ்சுங்கன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து திருப்பியும் கேள்வி கேட்குறதுல அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கடுமையாக சொல்ல வேண்டியது இருக்கும்.
சார், டிஆர்பி ஆண்டுதோறும் நடக்கணும், முறைகேடு இல்லாமல் நேர்மையாக நடக்கணும்னு சொல்கிறீங்க.
இதை எல்லா யூடியூபர்ஸும் எல்லாரும் ஆர்வம் உள்ளவர்களும் இதை வலியுறுத்தணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம மட்டும் சொல்கிறது கிடையாது, எல்லாரும் இதை வலியுறுத்தணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.